ஏய், இது என்ன பூப்பா?
இது வந்து காட்டு மல்லி. நேற்று மழை பெஞ்சுல, அதான் இன்னைக்கு பூத்துருக்கு. வா, இன்னைக்கு இன்னும் நிறைய பூத்துருந்தா பூத்துருக்கும், பார்க்கலாம் வா.
ம், இந்தா இங்க பாரு, இங்க சூப்பரா இருக்குப்பா.
ஏய் எவ்வளோ இருக்கு பார்த்தியா? இது நைட்டில் பார்த்தோன்னு வச்சுக்கோ, அப்படியே பயங்கரமாக வெள்ளையாக ரேடியர் மாதிரி மின்னும்.
இங்கேயும் இருக்கு.
எங்கே பாருடா, நிறைய இருக்குடா.
அங்க பாரு, அங்கதான் சூப்பரா இருக்கு நிறையா.
எங்க இங்கே பாரு. வா போகலாம் வா. வேற எங்கே இருக்கு?
பாரு, அங்க பாரு, அங்கதான் மலை மாதிரி இருக்கு.
இங்கே ஒரு பெருசாக இருக்கு.
ம்,
எவ்வளோ இருக்கு பாரு.
எல்லாம் பெருசு பெருசா இருக்குப்பா.
எப்பா கீழே அவ்வளோ கொட்டி கிடக்கு பாரு.
ம், இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா என்ன?
ஆஹா, இது யாரும் இப்போதைக்கு எடுத்து கட்டுறதில்ல, முன்னாடியெல்லாம் கட்டுவாங்க.
ஏய், அங்க பாருப்பா, அங்கேயும் இருக்கு. இங்க பாரு.